தடை செய்யப்பட்ட அமைப்புகளுக்கு சிலர் ஆதரவாக செயல்படுவதாக எழுந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் தமிழகத்தில் ஈரோடு, திருச்சி, புதுக்கோட்டை ஆகிய இடங்களில் தேசிய புலனாய்வு முகமை சோதனை செய்தது. சட்டவிரோத செயல்பாடு காரணமாக பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா உள்ளிட்ட 8 அமைப்புகளுக்கு கடந்த ஆண்டு மத்திய அரசு தடை விதித்த நிலையில் இந்த அமைப்புகளுக்கு ஆதரவாக செயல்படுபவர்கள் கண்காணிக்கப்பட்டு அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் ஈரோடு, திருச்சி, புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களில் ஞாயிற்றுக்கிழமை NIA திடீர் சோதனையில் ஈடுபட்டது. ஈரோடு மாநகராட்சிக்கு உட்பட்ட அசோக் நகரில் சர்புதீன் என்பவர் வீட்டிலும், சூரப்பட்டி அருகில் உள்ள கருப்பண்ணசாமி கோவில் வீதியில் முகமது ஈசாக் என்பவர் வீட்டிலும் NIA சோதனை செய்தது. அதேபோல புதுக்கோட்டை மாவட்டம் வடகாடு கிராமத்தைச் சேர்ந்த அப்துல் காதர் என்பவர் வீட்டிலும் NIA சோதனை நடத்தியது. சுமார் 3 மணி நேரம் நடைபெற்ற இந்த சோதனையில் தடை செய்யப்பட்ட அமைப்புகளுக்கு ஆதரவாக அப்துல் காதர் செயல்பட்டதற்கான ஆதாரங்களை NIA கைப்பற்றியுள்ளது. அது மட்டுமின்றி தீவிரவாத அமைப்புகளுக்கு ஆட்களை சேர்ப்பதற்கான வீடியோ ஆவணங்களும் சிக்கியிருப்பதாக தகவல் கிடைத்துள்ளது. அப்துல் காதர் வீட்டிலிருந்து பென்டிரைவ், ஹார்ட் டிஸ்க் உட்பட சில ஆவணங்களை NIA கைப்பற்றியுள்ளது.